எம்மாடி, சாப்பாடு எப்படிமா இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? நல்லா வயிறு முழுக்க சாப்பிட்டியா?
ஆமாமா, நல்லா இருந்துச்சுமா சாப்பாடு.
நான் புத்த மொதல மாப்பிள்ளை எங்கம்மா? வெளியே இருக்காரா இல்ல வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்காராமா?
உள்ளெல்லாம் இல்லம்மா, வெளியே அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஊருக்கு கிளம்பணும்ல, அதான் பேசிக்கிட்டு இருக்காருமா.
அம்மாவும் பொண்ணும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. என்ன பேசுறாங்கன்னு கேட்போம். எப்படியும் என்னை பத்தி தான் பேசுவாங்கன்னு தெரியும். என்ன பேசுறாங்கன்னு இருக்கு கேட்கும். அப்புறம் இருக்கு இந்த மாமியாருக்கு. ஏன் இப்பயே கிளம்புறா? வந்த உடனே ஒரு 2 மாசம் இருந்துட்டு போலாம்ல. இந்த மாமியார் கறிக்கு வர வர கொழுப்பு அதிகமாயிருச்சு. வேலை வேற சோறை போட்டு வீட்டுல சும்மா உட்கார வச்சிருக்கிறதுனால இப்படி இருக்கு போல. மாமியார இதோ வர இரு.
எங்கம்மா, எனக்கும் இருக்கணும்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா அவருக்கு வேலை இருக்கு, அங்க வேலை செய்யறதுக்கு யாரும் இல்ல. அப்புறம் என் மாமியார் காரி எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பா. நான் கிளம்புறேம்மா.
ஏன் டி, உன் மாமியார் கறி நல்லா குத்துக்கல் மாதிரி தானே இருக்கிறா, அப்புறம் என்ன வேலை செய்யிருக்கு? இங்க பாரு சொல்லிட்டேன், நீ இப்படியே இடம் கொடுத்துக்கிட்டு இருந்தியன்னா அதுக்கப்புறமா நீ தாங்க வேலைக்காரியே இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
எங்கம்மா, நானும் சொல்லிக்கிட்டு தாம்மா இருக்கேன் இவர்கிட்ட. இவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலம்மா.
இங்க பாரு, நான் சொல்லுறேன், நான் சொல்லுறத கேளு. மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு தண்ணி கொடுத்தனும் போயிரு சொல்லிட்டேன். அப்படி இல்லைன்னா கூட்டிக்கிட்டு இங்க வந்துட்டு நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த மாதிரியே பண்ணுவோம்.
சரி நீ வேணா இரு, மாப்பிள்ளை வேணா போட்டோம் சரியா? நீ ஒரு 4-5 நாள் கழிச்சு போ. ஓஹோ, அப்படி கதை போகுதா? தண்ணி கொடுத்தணுமா? சரி சரி, இதோ வரேன் இருங்க. உங்க 2 பேருக்கும் இப்ப போவீங்க தண்ணி கொடுத்தனும். எம்மாடி ராதிகா, ஏதாச்சும் சாப்பிட்றியா? அன்னிக்கறி எடுத்துட்டு வர சொல்லவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, இருக்கட்டும், அப்புறமா சாப்பிட்றேன். இங்க தானே இருக்க போற, அப்புறம் என்ன?
ராதிகா, அப்புறம் என்ன? அம்மாவும் பொண்ணும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க ஊருக்கு போறாங்கல்ல, அதுதான் பேசிக்கிட்டு இருந்தோம் அண்ணி.
அவங்க மட்டுமாம்மா? அப்ப நீ கிளம்பலையா?
இல்ல அண்ணி, அம்மா தான் சொன்னாங்க 2 மாசம் இருந்துட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு.
என்னது, உங்க அம்மா சொன்னாங்களா 2 மாசம் இருக்க சொல்லி? ஐயோ, இவ வேற நேரங்காரம் தெரியாம கோத்து விடுறாளே அவகிட்ட.
ஆமாங்க அண்ணி, அம்மா தான் சொன்னாங்க இருந்துட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் 2 மாசம் இருக்க முடியாது, என் மாமியார் கறி ஏதாவது சொல்லுவான்னு சொல்லிட்டு 2 வாரம் மட்டும் இருந்துட்டு போறேன்னு சொன்னேன் நீ.
ஓஹோ, கதை அப்படியா? சரிம்மா சரிம்மா, நீ இருமா இருமா, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏத்தே ஏத்தே. சொல்லு மருமகளே.
ஏம்மா அண்ணி கூப்பிடுறாங்களா? திரும்பி தான் என்னன்னு கேளாம்.
இவ வார ஒருத்தி நேரங்காலம் தெரியாம. சொல்லு மருமகளே, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ள வரீங்களா? மருமலை எனக்கு ஒரு மாதிரி வருது பத்துக்கோ, தலை கிருக்கிருன்னு சுத்துது. நான் இங்கேயும் மொவ கூடயே இருந்துக்கிறேன் மருமலை. ஓஹோ அப்படியா, சரி சரி. மாமியாருக்கு கொழுப்ப பத்தியா? கொழுப்ப வந்த உடனே கிளம்பணும்னு சொன்னா 2 மாசம் இருக்க சொல்லி இருக்கா. வந்த இருக்கிற வழியும் போற வழியும் இருக்க வச்சுக்கிட்டு இருக்கா. இவளுக்கு வர வர திமிரு அதிகமா போயிட்டு. அவர் வரட்டும் சொல்லிக்கிறேன், எல்லாம் அவர் கொடுக்கற இடம் தான்.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியல, சின்ன பொண்ணு வேற ரொம்ப கோவமா இருக்கா. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, கூப்பிடுறல்ல, திரும்பி பாரு.
என்ன?
ஏன் சின்ன பொண்ணே கோவப்படுறா?
பின்ன என்னங்க, பின்ன என்னங்க, உங்க அம்மாக்கு பாத்தீங்களா காலையில இருந்து இவ்வளவு வேலை செஞ்சிருக்கு, என்ன ஏதுன்னு ஏதாச்சும் கேட்டாவளா? எதுவும் இல்ல. உங்க தங்கச்சி வீட்டுக்கு போறேன்னு சொன்னவள 2 மாசம் இருன்னு சொல்லி இருக்க வச்சிருக்காங்க. என்ன பார்த்தா எப்படி இருக்கு உங்களுக்கு?
சரி சின்ன பொண்ணே கோவப்படாத, நான் போய் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு வரேன் சின்ன பொண்ணு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்க தங்கச்சி இன்னைக்கே கிளம்பணும்னா கிளம்பணும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி சின்ன பொண்ணு கோவப்படாத, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன் சின்ன பொண்ணு. இரு சின்ன பொண்ணு.
அதுல உங்க அம்மா ஐடியா குடுக்குறாங்க, தண்ணி குடுத்தனும் போ, இல்லைன்னா இங்க வந்து கடை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. ஒரு நாளைக்கே இவ்வளவு வேலை, ஒரு உதவி செய்யல எனக்கெல்லாம். நாங்க பாத்துக்கிறோமா நாங்க. இங்க பாருங்க, ஒரு வாட்டி தான் சொல்லுவேன், இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன். போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு வந்து சொல்றீங்க இப்பவுமே. இல்ல அவ்வளவுதான் சொல்லிட்டேன். கையில என்ன இருக்குன்னு பாத்தீங்களா, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி சின்ன பொண்ணு இரு, ஏன் கோவப்படுறா, நான் போய் கேட்டுட்டு வரேன். இவங்க ரெண்டு பேர் சண்டையில ஏன் மண்டை உருளுது பச்சை. போற போக்க பார்த்தா என்ன கொன்னுருவாங்க போல இவங்க ரெண்டு பேரும்.
நான் பெத்த மொபைலே கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா? ஏற்கனவே உங்க அண்ணி நீ இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. அவகிட்ட போய் அம்மா தான் இருக்க சொன்னான்னு சொல்லி வச்சிருக்கா. உங்க அண்ணன் மாதிரி இப்ப குதிச்சுக்கிட்டு வருவான்.
ஏன் இது எங்க அப்பா கட்டின வீடு தானே, நான் ஏன் இங்க இருக்க கூடாது?
அது எனக்கும் உனக்கும் தெரியுது, உங்க அண்ணி கறிக்கு தெரியலல்ல.
வரட்டும், எங்க அண்ணன் வரட்டும், அவனுக்கு இருக்கு.
ஏமாடி ராதிகா, சாப்பிட்டியாமா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஏமா கோவமா இருக்கா?
பின்ன என்னன்னா இந்த வீட்டுல நான் இருக்க கூடாதா? எதுவும் பொண்டாட்டி இங்க இருக்க கூடாதுன்னு சொன்னாலுமே அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஏமா இப்படி சொல்ற நீ?
அப்புறம் என்னன்னா நான் வந்து உடனே கிளம்பிடணும்னு சொல்லிட்டு அவ சண்டை போட்டுட்டு போறாளாம். அம்மா இங்க பயந்துகிட்டு இருக்காங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவ வேலைக்கு போனலம்மா, நீ இங்க இருந்தா உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு போக முடியாதுல்ல, அதனால சொன்னாமா அவ.
ஓஹோ, நான் இங்க வந்து இருக்க கூடாதுன்னு நீயும் நினைக்கிற அப்படிதானே? சரிண்ணே, அப்ப நானும் இப்பவுமே கிளம்புறேன் என் புருஷனை கூட்டிக்கிட்டு. இனிமே நான் இங்க வரவும் மாட்டேன், இருக்கவும் மாட்டேன்.
ஏமா ராதிகா இப்படியெல்லாம் பேசுற? இங்க இத்தனை நாள் வேணாலும் நீ இருமா, நான் பாத்துக்கிறேன் உன்னை, சரியா?
ஆமா நான் தான் சொன்னேன். இப்ப என்ன உனக்கு?
இது எங்க அப்பா சம்பாதிச்சு கட்டின வீடாக்கும், நான் இங்கதான் இருப்பேன்.
நீ இங்க இருந்தா நீ சமைச்சு நீயே சாப்பிட்டுக்கோ, நான் உனக்கு வேலைலாம் செஞ்சு தர முடியாது, சரியா?
இது எங்க அப்பா இருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா எனக்கு? எங்க அப்பா இல்லைன்னு தான் எல்லாரும் என்னை எல்லாம் திட்டுறீங்க.
சின்னதுரா, உன் பொண்டாட்டிய பாத்தியால நீ இருக்கும்போது என்ன பேச்சு பேசுறான்னு சொல்லிட்டு நான் சொன்னா நான் நம்பனியா? இப்ப பாரு, இப்பதான் தெரியுது உன் பொண்டாட்டிய பத்தி எல்லாம் சுயரூபமும். ஆமா அப்படித்தான். இப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க?
சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் நீ வாயை மூடிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, எல்லாத்துக்கும் என்னையே சொல்லுங்க.
ஐயோ கடவுளே, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல வர வர. நான் எங்க வச்சு கிளம்பி போறேன், அப்பதான் உங்களுக்கு எல்லாருக்கும் நிம்மதியா இருக்கும்.
நீங்க எங்க போனோம்? இது உங்க வீடு. நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு, சரிங்களா? நீங்க உங்க தங்கச்சி உங்க அம்மா மூணு பேரும் சந்தோஷமா இங்கே இருங்க. நான் கிளம்புறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
சின்ன பொண்ணு என்ன சொல்றா? ஏன் இப்படி சொல்ற நீ?
ஏழை உங்க அண்ணன் பொண்டாட்டி போனா போட்டும் இல்ல, சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பாளாக்கும். பாத்தீங்களா உங்க அம்மா எப்படி பேசுறாங்க என்ன பத்தி? நான் இப்பவுமே எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்க மட்டும் இருங்க. உங்க தங்கச்சி எப்போ போறாலும் அப்பதான் நான் இந்த வீட்டுக்கு வருவேன்.
சின்ன பொண்ணு சொல்றாளா? சின்ன பொண்ணு போவாத சின்ன பொண்ணு.
அதெல்லாம் இல்லைங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னா போறேன் தான். ஏல சின்னதர போனா போட்டோம் விடல.
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருமா. சண்டை நடக்கிறதே உன்னாலதான். சின்ன விஷயத்துல ஊதி பெரிய விஷயமா ஆக்கிடுற நீ.
நான் எப்பவுமே எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேங்க. எம்மாடி ராதிகா, இது உங்க அப்பா கட்டின வீடுதாம்மா, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை சரியா? அதனால நான் எங்க அப்பா கட்டின வீட்டுக்கு நான் போறேம்மா. நீ உன் புருஷன் உன் அம்மா எல்லாரும் சந்தோஷமா இருங்கம்மா இந்த வீட்டுல, சரியா? நான் போயிட்டு வரேன்.
ஒரு சின்ன விஷயத்த யாமா இப்படி பெரிய விஷயமாக்கி அவளை வீட்டை விட்டே வச்சுட்டலாமா? யாமா இப்படி பண்ற? அவ இந்த வீட்டுல இல்லைன்னா தான் உனக்கு அவளுடைய அருமை தெரியும். இப்படியே இருங்க ரெண்டு பேரும். எம்மாடி ராதிகா, போ உள்ள போய் படுத்துக்கோ.
நீ ஏன்டி உம்முன்னு இருக்கா? உங்க அண்ணனுக்கு வேற வேலை இல்ல, பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டே அலைவான். நீ அமைதியா இரு சந்தோஷமா, சரியா? நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
சரிம்மா, எனக்கு என்ன கவலை, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். அண்ணன் இருந்தானேன்னு மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு இருந்தம்மா.
அதானே பார்த்தேன், நான் பெத்த மொவலே.